உங்க வீட்டு வாசல்லையே ஒரு இலவச மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? நிஜம்தான். நாம லட்சக்கணக்குல செலவு செஞ்சாலும் கிடைக்காத ஒரு ஆரோக்கியம் நம்ம வீட்டு பின்புறம் ஒரு சாதாரண செடியா முளைச்சு நிக்குது. ஆனா நாம இத ஒரு சாதாரண வேலிக்கீரையாகவே பார்த்தோம். அதே சமயம் NASA போன்ற விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனங்கள் இத ஒரு super food அப்படின்னு தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க.
The nutrient synthesis data confirms high bioactivity in these samples. Data confirms our hypothesis. Look at this spike in antioxidant.
காரணம், இதுல இருக்கிற தொண்ணூத்தி இரண்டு ஊட்டச்சத்துக்கள் மற்றும் முன்னூறுக்கும் மேற்பட்ட கொடிய நோய்களை தடுக்கிற பேராற்றல். இவ்வளவு சத்துக்கள் இருக்கிற முருங்கைய எந்த நேரத்துல எப்படி சாப்பிட்டா முழு பலன் கிடைக்கும்னு தெரியாம நிறைய பேர் தப்பான முறையில பயன்படுத்துறாங்க. அதனால தான் உங்களுக்காக ஒரு moringa diet and recipe chart நான் பிரத்யேகமா தயார் பண்ணிருக்கேன். இதோட கூகுள் டிரைவ் லிங்க் உங்களுக்கு வேணும்னா இப்பவே காமெண்ட் பாக்ஸ்ல முருங்கை அப்படின்னு டைப் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காமெண்ட் பண்றவங்களுக்கு நான் அந்த லிங்கை அனுப்பி வைக்கிறேன். சரி, இப்போ முருங்கையோட அந்த பிரமிக்க வைக்கும் மருத்துவ உண்மைகளை விரிவாக பார்ப்போம். சுமார் ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால பாரத மண்ணில் வேரூன்றி இன்னைக்கு உலகம் முழுக்க வியந்து பார்க்கப்படும் முருங்கைக்கு பின்னாடி ஆச்சரியமான வரலாறு இருக்கு. கிமு நூற்று ஐம்பதுல இந்திய போர்வீரர்கள் போர்க்களத்திற்கு செல்லும் முன் முருங்கை இலை சாற்ற குடிச்சாங்களாம். இது அவங்களோட வலிய போக்கி வீரத்தை தூண்டியதா வரலாற்று பதிவுகள் கூறுது. எகிப்தியர்கள் தங்கள் பிரமிடுகள்ல அரசர்களோட உடல்களை பதப்படுத்த இதன் எண்ணெய பயன்படுத்தினாங்க. ஆனா இவ்வளவு பெருமை வாய்ந்த இந்த மரம் நம்ம வீட்டு பின்னாடி இருந்தும் நாம ஏன் இத பயன்படுத்த தவறிட்டோம்? அறிவியல் ரீதியா பார்த்தா முருங்கைக்கீரை ஒரு இயற்கை மல்டி வைட்டமின் மாத்திரை. ஒரு சின்ன ஒப்பீடு இதோ. நீங்க குடிக்கிற ஒரு கிளாஸ் பாலை விட இதுல நான்கு மடங்கு அதிக கால்சியம் இருக்கு. நீங்க சாப்பிடுற ஆரஞ்சு பழத்தை விட ஏழு மடங்கு அதிக வைட்டமின் சி இருக்கு. கண் பார்வைக்கு சிறந்ததுன்னு சொல்லப்படுற கேரட்டை விட நான்கு மடங்கு அதிக வைட்டமின் ஏ இதுல ஒளிஞ்சிருக்கு.
Here we demonstrate the nutritional equivalence between the moringa leaves and the sirloin steak.
எல்லாவற்றிற்கும் மேலாக இறைச்சிக்கு இணையாக தாவரங்களிலேயே முழுமையான புரதம், complete protein கொண்ட மிக அரிதான வகை இதுதான். நம்ம உடம்போட ஒவ்வொரு உறுப்புக்கும் இது செய்யற நன்மைகள் நிஜமாவே ஆச்சரியமானது. முதல்ல நம்ம ரத்த ஓட்ட மண்டலத்தை பாப்போம். ரத்த சோகையால கஷ்டப்படுறவங்க வேற எந்த மருந்தையும் தேடி அலைய வேண்டிய அவசியமே இல்ல. முருங்கையில இருக்கிற இரும்பு சத்தும் ஃபோலிக் ஆசிடும் ரொம்ப குறுகிய காலத்திலேயே ரத்தத்துல ஹீமோகுளோபின் அளவை அதிகமாக்கும். அடுத்து நம்ம ஹார்ட். இதுல இருக்கிற குவர்சிட்டின் மாதிரியான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி இதய துடிப்பை சீராக்க உதவும். மூளை ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நிஜமான அதிசயம். வயசானவங்களுக்கு வர்ற ஆல்சைமர் மற்றும் ஞாபக மறதி நோய்களை தடுக்க இதுல இருக்கிற வைட்டமின் இ மற்றும் சி முக்கியமான பங்கு வகிக்குது. இது மூளை நரம்புகளை புதுப்பிச்சு நம்மளோட அறிவாற்றலை மேம்படுத்தும்.
அது மட்டும் இல்லாம இது ஒரு சிறந்த ஸ்ட்ரெஸ் பஸ்டர். இதுல இருக்கிற அமினோ அமிலங்கள் உடம்புல செரட்டோனின் மாதிரியான மகிழ்ச்சி ஹார்மோன்களை தூண்டி மன அழுத்தத்தையும் தூக்கமின்மையையும் விரட்டியடிக்கும். நம்ம செரிமான மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் முருங்கைக்கீரை குடலை சுத்தப்படுத்துற ஒரு தொடப்பம் மாதிரி செயல்படும். இதுல இருக்கிற அதிகப்படியான ஃபைபர் சத்து மலச்சிக்கல் பிரச்சனைய தீர்க்கிறதோட குடல்ல தேங்கி இருக்க நச்சுக்களை வெளியேற்றும்.
Incorporating moringa into your diet boosts your
அது மட்டும் இல்லாம நம்ம லிவரை புதுப்பிக்கிற ஆற்றல் இதுக்கு உண்டு. மது பழக்கம் இல்லனா தப்பான உணவு பழக்கத்தால பாதிக்கப்பட்ட லிவர் செல்களை புதுப்பிச்சு கல்லீரலை பாதுகாக்கும். குறிப்பா கல்லீரல்ல ஏற்படுற வீக்கத்தை குறைக்க இதுக்கு என வேற எதுவுமே இல்ல. புற்றுநோயை தடுக்கிறதுல முருங்கையோட பங்கு ரொம்பவே முக்கியமானது.
We examine the moringa leaf structure, we see the active compounds isothiocyanate.
இதுல இருக்கிற ஐசோதயோசயனேட்ஸ் மற்றும் நயாசிமிசின் புற்றுநோய் செல்கள் உருவாகாம தடுத்து அதை தானாவே அழிய தூண்டும். இதுல நாப்பத்தி ஆறு வகையான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிறதால நம்ம உடம்புல இருக்கிற செல்கள் சிதைவடையாம தடுத்து முதுமைய தள்ளி போடும். அதாவது நம்மள எப்பவும் இளமையா வச்சுக்க இது ரொம்பவே உதவும். சரி, இத மருந்தா எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கறத பாப்போம். மூட்டு வலி இல்லனா வீக்கம் இருக்கிறவங்க முருங்கை இலைகளை விளக்கெண்ணெயில வதக்கி மிதமான சூட்டுல ஒத்தடம் கொடுத்து வந்தா நல்ல பலன் கிடைக்கும். கண் பார்வை மங்கலா இருக்கிறவங்க இல்லனா மாலை கண் நோய் பிரச்சனை இருக்கிறவங்க தினமும் ஒரு ஸ்பூன் முருங்கை இலை சாறு கூட தேன் கலந்து குடிச்சிட்டு வந்தா கண் நரம்புகள் நல்ல பலப்படும். முக்கியமா சர்க்கரை நோயாளிகளுக்கு இது ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். நிழல்ல உலர்த்திய முருங்கை இலை பொடிய காலையில வெறும் வயித்துல வெந்நீர்ல கலந்து குடிங்க. இது இன்சுலின் சுரப்பை சீராக்கி ரத்தத்துல சர்க்கரை அளவை நேச்சுரலாவே கட்டுப்படுத்தும். ஆண்களுக்கு இருக்கிற பலவீனத்துக்கு முருங்கை பூக்கள் ஒரு சூப்பர் தீர்வு. முருங்கை பூக்களை பால்ல வேக வச்சு கற்கண்டு சேர்த்து ராத்திரி குடிச்சிட்டு வந்தா விந்தணுக்கள் எண்ணிக்கை அதிகமாகும், நரம்பு தளர்ச்சியும் நீங்கும். அதே மாதிரி பெண்களுக்கு மாதவிடாய் நேரத்துல வர்ற வலிகளை குறைக்கவும் தாய்ப்பால் சுரப்பை அதிகப்படுத்தவும் முருங்கைக்கீரை ஒரு சிறந்த மருந்து. சருமம் அப்புறம் முடி பராமரிப்புலையும் முருங்கை கெட்டிக்காரன். முருங்கை விதையிலிருந்து எடுக்கப்படுற பென் ஆயில் தோல்ல இருக்கிற சுருக்கங்களை நீக்கி இளமைய தக்க வைக்கும். முடி உதிர்வு பிரச்சனை இருக்கிறவங்க முருங்கை இலை பொடிய தலையில தேத்து குளிச்சுட்டு வந்தா வேர்க்கால்கள் பலமாகி முடி நல்ல செழிப்பா வளரும். சமையல்ல நாம செய்யற ஒரு பெரிய தப்பு என்ன தெரியுமா? முருங்கைக்கீரையை எப்பவும் அதிக நேரம் கொதிக்க வைக்கவே கூடாது. ஏன்னா அதிக வெப்பம் அதுல இருக்கிற உயிர்ச்சத்துக்களை அழிச்சிடும். அதனால கீரைய அரை வேக்காட்டுல சமைக்கிறது தான் ரொம்ப நல்லது.
இப்போ சில முக்கியமான மருத்துவ ரெசிபிகளை பாப்போம். முதல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை தர moringa சூப். ஒரு பிடி முருங்கைக்கீரை, அஞ்சு சின்ன வெங்காயம், மூணு பூண்டு பற்கள், ஒரு ஸ்பூன் மிளகு, அப்புறம் சீரகம். இதையெல்லாம் லேசா தட்டி தண்ணியில போடுங்க. இது கூட ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் சேர்த்து அஞ்சு நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சு வடிகட்டுங்க. இத வாரம் ரெண்டு முறை குடிச்சிட்டு வந்தா தீராத சளி, இருமல், அப்புறம் உடல் சோர்வெல்லாம் காணாம போயிடும். அடுத்து நரம்புகளை வலுவாக்குற முருங்கைப்பூ பால். ஒரு கைப்பிடி முருங்கைப்பூக்களை சுத்தப்படுத்தி பால்ல போட்டு நல்லா வேக வைங்க. இதுல பனங்கற்கண்டு சேர்த்து ராத்திரி தூங்கறதுக்கு முன்னாடி குடிங்க. இது நரம்பு தளர்ச்சிய போக்கி உங்களுக்கு நல்ல தூக்கத்தை தரும். முருங்கை இலை பொரியல் செய்யறப்போ ஒரு விஷயத்த கவனிங்க. கீரைய தாளிக்கும் போது முதல்ல வெங்காயம் மிளகாய வதக்கிட்டு கடைசியா கீரைய சேர்க்கணும். கீரை லேசா சுருங்குனதும் தேங்காய் துருவல் தூவி உடனே அடுப்ப ஆஃப் பண்ணிடணும். கீரை பச்சையா இருக்கும்போதே சாப்பிடுறது தான் அதோட முழு சத்தையும் நம்ம உடம்புக்கு கொண்டு வந்து சேர்க்கும். காலையில ஒரு சூப்பர் எனர்ஜி பூஸ்டர் வேணும்னா முருங்கை இலை டீய ட்ரை பண்ணுங்க. கொதிக்கிற தண்ணியில ஒரு ஸ்பூன் முருங்கை இலை பொடிய சேர்த்து அதுல கொஞ்சம் எலுமிச்சை சாறு அப்புறம் தேன் கலந்து குடிங்க. இது அன்னைக்கு முழுசும் உங்களை சுறுசுறுப்பா வச்சுக்கும். பாரம்பரியமா முருங்கை மரத்தோட ஒவ்வொரு பாகமுமே நமக்கு மருந்தாதான் பயன்படுது. ஆனா சில எச்சரிக்கைகளையும் நாம கவனிக்கணும். கர்ப்பிணி பெண்கள் முருங்கைக்கீரையை சாப்பிடலாம். ஆனா அதோட பட்டை இல்லனா வேற கண்டிப்பா தவிர்க்கணும். ஏன்னா இது கருச்சிதைவை உண்டாக்க வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ராத்திரி நேரத்துல முருங்கைக்கீரை சாப்பிடுறத தவிர்த்துடுங்க. ஏன்னா இது செரிமானமாக கொஞ்சம் அதிக நேரம் எடுக்கும். ரத்தத்தை மெலிதாக்குற மருந்துகளை எடுக்கிறவங்க கண்டிப்பா உங்க டாக்டர் கிட்ட ஆலோசனை கேட்டுட்டு இத சாப்பிடுங்க. நம்ம முன்னோர்கள் ஒரு பழமொழி சொன்னாங்க, முருங்கை நட்டவன் வெறும் கையோடு போவான்னு. இதோட உண்மையான அர்த்தம் நிறைய பேருக்கு தெரியாது. முருங்க மரம் வச்சிருக்கவன் வயசான காலத்துல கூட தடி ஊன்றி நடக்க வேண்டிய அவசியம் இருக்காது. தடி இல்லாம வெறும் கையோடவே சுறுசுறுப்பா ஆரோக்கியமா நடப்பான் அப்படிங்கிறது தான் இதோட நிஜமான அர்த்தம். அதனால முருங்க மரத்தை வெறும் செடியா மட்டும் பாக்காதீங்க. இது உங்க வீட்டு தோட்டத்துல இருக்கிற ஒரு மொபைல் ஹாஸ்பிட்டல். தினமும் ஒரு கைப்பிடி முருங்கை இலை உங்க ஆயுள நூறு ஆண்டுகள் ஆக்கும். இயற்கையோட இந்த மாபெரும் கொடைய நாம சரியா பயன்படுத்தி ஆரோக்கியமா வாழ்வோம். வீடியோவோட ஆரம்பத்துல நான் சொன்ன அந்த ஸ்பெஷல் moringa ஹெல்த் சார்ட் மற்றும் ரெசிபி சார்ட் உங்களுக்கு வேணும்னா இப்பவே கமெண்ட் பாக்ஸ்ல moringa அப்படின்னு டைப் பண்ணுங்க. Subscribe பண்ணிட்டு கமெண்ட் பண்றவங்களுக்கு அந்த கூகுள் டிரைவ் லிங்கை நான் உடனே அனுப்பி வைக்கிறேன். உங்க ஆரோக்கியத்தை நீங்க சரியா பிளான் பண்ண இந்த சார்ட் ரொம்பவே உதவியாயிருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா மறக்காம நம்ம வாழ்வியல் சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தேடி வர பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி அவங்க ஆரோக்கியத்திலையும் அக்கறை காட்டுங்க. முருங்கைக்கீரைய நீங்க எப்படி பயன்படுத்துறீங்க அப்படிங்கறத எங்க கூட கமெண்ட்ல பகிர்ந்துக்கோங்க. ஆரோக்கியமான வாழ்வே உண்மையான செல்வம். நன்றி.